புதுக்கோட்டை மாவட்டம் குளமங்கலம் பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோயிலில் 15 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேக விழா நடைபெற்று வருகிறது. ஆசிய கண்டத்திலேயே பெரிய குதிரை சிலை கொண்ட கோயிலில் வெகு விமரிசையாக கும்பாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. அது பற்றிய செய்தியை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று தற்போது சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். புதுக்கோட்டை குளமங்கலத்தில் 15 ஆண்டுகளுக்கு பின் அய்யனார் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுகிறது. இதில் 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றுள்ளனர். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளையராஜா. இளையராஜா, 15 வருடங்களுக்கு பின் அய்யனார் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது, இது பற்றி விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அருகே உள்ள குளமங்கலம் கிராமத்தில் பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோவில் உள்ளது. இந்த கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள 33 அடி உயரமுள்ள குதிரை சிலை ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய குதிரை சிலையாக கருதப்படுகிறது. இந்த கோயிலின் கும்பாபிஷேக விழா ஏற்கனவே கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் அதன் பின்பு 15 ஆண்டுகளுக்கு பின்பு இக்கோயிலில் கும்பாபிஷேகம் விழாவை இந்த ஆண்டு நடத்த திட்டமிட்டு அதற்கான திருப்பணி வேலைகள் கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் வேலைகள் முழுமையாக நடைபெற்று முடிந்து இன்று பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோவில் அதன் பரிவார தெய்வங்கள் மற்றும் குதிரை சிலையின் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் அந்த பகுதி கிராம மக்கள் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த 50,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கடந்த 3 நாட்களாக யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் குடங்களை யானை குதிரைகளின் அணிவகுப்போடு மேலதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக கோயில் விமானம் மற்றும் குதிரை சிலையின் மேல் எடுத்து வந்து வேத மந்திரங்கள் முழங்க வானத்தில் வருட பகவான் வட்டமிட்ட போது புனித நீரை கோயில் கலசங்களில் ஊற்றினர். அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு அதனை கண்டுகளித்தனர். இந்த விழாவை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளையராஜா.